உலக நாடுகளே வியந்து பார்க்கிற அளவுக்கு இந்தியாவோட பவர் இன்னைக்கு உயர்ந்திருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்னு தெரியுமா? ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வர புதின் ஜெலன்ஸ்கி பேச்சுவார்த்தைக்காக டெல்லிக்கு வரப்போறதா ஒரு தகவல் பரபரப்பா பேசப்படுது. ஐரோப்பிய யூனியனே இந்தியா பக்கம் சாய்ஞ்சு ட்ரம்ப் அவசர அவசரமா இந்தியாவுக்கான வரியை குறைக்க போறாரு. இந்த திடீர் திருப்பங்கள் எல்லாம் ஒருத்தரால மட்டும்தான் சாத்தியமாச்சு. அவர் நம்ம இரும்பு மனிதர் மோடிதான். அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியனும் இந்தியா மேல காட்டிய எதிர்ப்பு இப்போ தலைகீழா மாறிப்போச்சு. சமீபத்துல ஐரோப்பிய கவுன்சில் தலைவர்கள் பிரதமர் மோடியோட நாற்பத்தைந்து நிமிஷம் பேசினாங்க. இதுவே பெரிய விஷயம். ஏன்னா ஐரோப்பிய கவுன்சில் தலைவர் ஒரு நாட்டோட தலைவரோட நேரடியா பேசுறது இதுதான் முதல் முறை. நம்மளோட வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்தாக போகுது. அது மட்டும் இல்லாம உக்ரைன் போரை முடிக்க இந்தியாவின் நல்லெண்ண உதவிகளை ஐரோப்பிய யூனியன் கேட்டிருக்கிறாங்க. நம்ம நாட்டு ராஜதந்திரத்தை பார்த்து தான் உலகமே வியந்து போயிருக்கு. நாம இல்லாம புதிய உலக ஒழுங்கு இல்லைன்னு நிரூபிச்சிருக்கோம். இந்தியா இன்னைக்கு புதிய சவால்களுக்கு ஏற்ப தன்னை தயார்படுத்திக்கிட்டு ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா மாறி நிக்குது. இந்த வளர்ச்சிய பத்தி உங்க கருத்து என்ன?